வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த காணொலியில ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்கின்ற கணிப்பை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஸோ மொத்தம் வந்து அங்கீகரி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வேட்பாளர்கள் நாலு பேர். ஸோ ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி, ஸோ அந்த ஆலந்தூர் தொகுதி, இந்த ஏர்போர்ட்டு, மீனம்பாக்கம் இதில் தான் வரும். ஸோ இதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு பாலு அவர்கள் நிற்கிறாரு. அண்ணா திராவிட முன்னேற்ற இவர் வந்து தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு பத்து நாலு அஞ்சு எலெக்ஷன்ல தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கார். முன்னாள் மத்திய அமைச்சர், கப்பல் துறை அமைச்சர் இருந்தவர் ஆஹ் திரு டி ஆர் பாலு அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிற்கிறார். ஜி பிரேம்குமார் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறார். முப்பத்தி நான்கு வயதாவது, மருத்துவர். வி என் வேணுகோபால் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம் நிற்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமாக, தமிழ் மாநில காங்கிரஸ், மூப்பனார் ஐயா அவர் ஜி கே வாசன் ஐயா அவரோட கட்சி நிற்கிறாரு. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வி ரவிச்சந்திரன் அவர்கள் நிற்கிறாரு. ஸோ இதில் நம்ம வந்து வழக்கமாக நம்ம மூணு பேருடைய அமைப்பும் ஜாதக அமைப்பும் பார்த்து தான் நம்ம வந்து கணிப்போம். ஸோ இந்த தொகுதியில் அதே மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி கணிச்சிருக்கோம் அப்படின்னா திரு ஜி பிரேம்குமார் சார் அவர்கள், வேணுகோபால் சார் அவங்களது, டிஆர் பாலு சார் நம்ம கணிச்சிருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது நெக்ஸ்ட், ஸோ இதில் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு என்று கணிக்கக்கூடிய மூன்று வேட்பாளர்கள் பாலு, பிரேம்குமார், வேணுகோபால் சார். ஸோ இது மூணு பேர்த்துல மூணு பேரோட, ஏன்னா இந்த மூணு பேரோட ஜாதகத்தை மட்டும் தான் நான் ரிசர்ச் பண்றேன். இப்போ நாம் தமிழர் கட்சி மற்றும் சில பிஎஸ்பி இந்த மாதிரி நிறைய கட்சி அங்கே போட்டி போடுது, சில இண்டிபெண்டன்ட்லாம் போட்டி போடுறாங்க. பட் ப்ராக்டிக்கலாக எனக்கும் கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சதுனால அவங்களாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இவங்க மூணு பேரோட ஜாதகத்தை பார்க்கலாம் அப்படின்னு நான் பார்க்கும்பொழுது, ஸோ இந்த மூணு பேர்த்துல வேணுகோபால் சார் அவரோட ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இந்த எலெக்ஷனுக்கும் அதாவது MP election ஆகக்கூடிய அமைப்புல அவங்க ஜா ஒரு ஜாதகத்துல எம்பியா இருக்கக்கூடிய அமைப்புல இந்த செவ்வாயினுடைய அமைப்பு பஞ்சமகா புருஷ பெருசா இல்லை. ஸோ அதனால அதை ஒமிட் பண்ணிட்டேன். ஸோ ரெண்டே ரெண்டு ஜாதகம் மட்டும் அதில் ஒர்க் அவுட் பண்ணதுனால தான் ஒமிட் பண்ணேன். ஒர்க் அவுட் பண்ணும்போது அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. அதனால வந்து அவரை நான் எடுத்துக்கல. ஸோ வெற்றி பெற வாய்ப்புள்ள ரெண்டு பேர் போட்டி அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புன்றது ஜி பிரேம்குமார் மற்றும் T R Balu. So T R Balu அவரோட ஜாதகத்தை பார்க்கும் பொழுது டிஆர் பாலு அவரோட ஜாதகம் பார்க்கும் பொழுது டிஆர் பாலு ஜாதகத்தை நம்ம அவர்கள் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அவருடைய டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று மதியம் ரெண்டு மணிக்கு சென்னையில் பிறந்திருக்கார். ஸோ சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பராசி இவருடைய ஜாதக அமைப்பு. ராசி கட்டத்தை பார்ப்போம். ஸோ ராசி கட்டத்தை பார்க்கும் பொழுது வழக்கம் போல நான் சொல்கின்ற பரிவர்த்தனை, பஞ்சமகா புருஷ யோகம், அதிசக்தி யோகம். ஸோ இந்த பாப்புலாரிட்டி ஆகிற எல்லா அமைப்பும் இருக்கு. ஸோ பல டைம் சொன்னேன், கன்னியா லக்னம், லக்கணத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் கேது, லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தில் சூரியன் திக்பலத்தோடு இருக்காரு. ஸோ இவரோட ஜாதகத்துல கன்னியா லக்கணம், லக்கணத்துக்கு பத்துல சூரியன் திக்பலம், அந்த சூரியனுக்கு வீடு கொடுத்தார் புதனும் அங்க ஆட்சி, லக்கணத்துக்கு பத்துல புதன் ஆட்சி, லக்கணத்துக்கு பக்கத்துல பத்துல சுக்கிரன், அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த புதனும் ஆட்சி. So right okay. So லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல கேது, லக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி சந்திரன். இது மேலோட்டமா பார்த்தா இது ஒன்றும் அவ்வளவு பெரிய யோகம் இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா சனி வீட்டுல செவ்வாய், செவ்வாய் வீட்டுல சனி, இது பரிவர்த்தனை. ஸோ இந்த பரிவர்த்தனை பஞ்சமகா புருஷ யோகம் இல்லாத ஒரு ஜாதகத்தை அரசியல்ல பார்க்கவே முடியாது. நூறு ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ஜாதகம் இப்படிதான் இருக்கும். மீதி இருபது ஜாதகம் மற்ற சில ரூல்கள் இருக்கு. ஸோ விதி விலக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ ஒரு மம்தா பானர்ஜி ஜாதகத்தெல்லாம் பரிவர்த்தனை கிடையாது. ஆனா நீங்க உன்னிப்பா பார்த்தீங்கன்னா நட்சத்திர பரிவர்த்தனை ரெண்டு இருக்கும். ஸோ அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் சந்திரன், சனி புதன் ரெண்டு, மொத்தம் நாலு கிரகம், ரெண்டு பரிவர்த்தனை, நாலு ரெண்டு பரிவர்த்தனை அமைப்பு, நாலு கிரக யோகமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இருபது பர்சன்ட் தான் மற்ற அமைப்பு. ஸோ இவங்களோட இவர் ஜாதகத்துல பார்க்கும் பொழுது சந்திரன் வீட்டுல செவ்வாய், செவ்வாய் வீட்டுல சந்திரன். ஸோ சனி லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்க சனி வந்து லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து ஆஹ் திக்பலம் அடைஞ்சு சாரி மூலத்திரிகோணம் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் எட்டாம் இடத்துல மாறாரு. இது ஆறு எட்டாம் இடத்துடைய பரிவர்த்தனை மோசம் தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அது வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு நிம்மதி கம்மியா இருக்கும். பட் பொருளாதார வாழ்க்கைக்கும் சமூக இந்த சோசியல் வாழ்க்கைக்கும் வெற்றி கிடக்குறதெல்லாம் அற்புதமா இருக்கும். செவ்வாய் சனி பகை கிரகம், சண்டை கிரகம். ஸோ அந்த சண்டை போடுறவங்க எலெக்ஷன் அப்பெல்லாம் வந்து எப்பெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு இங்க வந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான யோக அமைப்பு. ஸோ இந்த செவ்வாய் சனி எல்லாம் சிறப்பான அமைப்பு. சரி, பஞ்சமகா புருஷ யோகத்துல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தா சனி மூணாம் பார்வையா புதனை பார்க்கிறார் ஒண்ணு, சனி மூணாம் பார்வையா சுக்கிரனை பார்க்கிறார் ரெண்டு, செவ்வாய் நாலாம் பார்வையா குருவை பார்க்கிறார் நாலு அமைப்பு. ஸோ இந்த பஞ்சமகா புருஷ யோகத்திலையும் நாலு அமைப்பு இவருக்கு இருக்கு. ஸோ இது ஒரு இதனாலதான் அவர் தொடர்ச்சியா ஜெயிச்சுக்கிட்டே வர்றார். இவர் வந்து ஆஹ் இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தவிர ரெண்டாயிரத்தி பதினாலு தவிர மே எல்லாத்திலையும் வெற்றி பெற்றவர். ஸோ ஏன் இப்படி ஜெயிச்சார் அப்படின்றதுக்கு ஆராய்ச்சியெல்லாம் நம்ம பார்க்கும்போது சிறப்பா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். ஆரணியில மட்டும்தான் ஒரே ஒரு முறை ஏ கே மூர்த்தி அண்ணா தோத்தாருன்றது என்னுடைய ஞாபகம், மேபி சரியா இருந்தா. ஸோ அவரு வா ஆரணியில இருக்கக்கூடிய ஏ கே மூர்த்தி அண்ணா நம்மளுடைய வாடிக்கையாளர். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இவர் இந்த முறை வெற்றி பெறுவாரான்னு பார்க்கும்பொழுது தசா புத்திக்குவாங்க. ஸோ நல்லா நல்லா இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஆரம்பத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கணிக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் நான் ஆறு மணி நேரம் ஒரு நாள் பூரா எடுத்திருக்கேன். ஆனா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரத்துல தட்டிட்டு போயிட்டே இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மிதப்பான்லாம் கிடையாது, இவ்வளவுதான் இருக்குன்றது நமக்கு ஒரு இவ்வளவு ஜாதகத்துல நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர தசையில சுக்கிர தசை ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். ஸோ இவருக்கு நடந்துட்டு இருக்கிற புத்திநாதன் வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல புதன் புத்தி. நம்ம ஏற்கனவே சொன்னா புதனை சுக்கிர சனி பாக்குறாரு, அதே சனியை சுக்கரனையும் பாக்குறாரு. ஸோ நீச்சம் அடைஞ்ச சனியை வெளிப்பா வெளித்தோற்றத்துக்கு தெரியும். திரும்ப ராசி கணக்குவாங்க. ஸோ இவருக்கு சுக்கிர தசையில சனி புத்தி புதன் புத்தி நடக்குது. இந்த புதன் இன்னும் கொஞ்சம் வாங்க.
ஆ இந்த ஜாதகத்துல சனி வெளியில இருந்து பார்த்தா நீச்சமா தெரியும். ஆனா சனி பகவான் கிருத்திகை நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, திருவாதிரை ராகுவோட நட்சத்திரம், லக்கணத்துல ராகு இருக்கு. எப்பயுமே லக்கணத்தில் நின்ற கிரகத்தின் ஆஹ் அதாவது ஒரு எந்த ஒரு ஜாதகத்தில் ஒன்றுக்கு லக்கணத்துல ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல எந்த கிரகம்லாம் இருக்குதோ அந்த கிரகத்தின் தசா புத்திகள்ல ஜாதகருக்கு விருப்பமான நல்ல விஷயங்கள் நடக்கும், ஜாதகருக்கு வெற்றி கிடைக்கும். ஒருவேளை எலெக்ஷன்லேயே தோத்தாலும் ராஜ்யசபால எம்பி ஆவாங்கன்னு எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ இந்த ஜாதக அமைப்பு படி பார்க்கும்போது லக்கணத்தில் நின்ற கிரகத்தினுடைய ராகுனுடைய புத்தி தான் நடக்குது. யார் சனி பகவான் சாரி அந்த தசா புத்திகள் நடக்குது. ஸோ சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரத்தை நிற்கிறாரு, சூரியனோட நட்சத்திரம் நிற்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திசை நடத்தக்கூடிய கோள், திசை நடத்தக்கூடிய கோள் வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. ஸோ புத்தி நடத்தக்கூடிய கோள் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூசம் குருவோட நட்சத்திரத்தில் இருக்காரு. அந்த குரு லக்கணத்தை பார்க்கறாரு. ரைட்டா? இப்போ ஜனனகால குரு மேல கோச்சார குரு வந்திருக்காரு. ஜனனகால குரு மீது கோச்சார குரு வரும் காலம் பொற்காலம், அற்புதமான ஒரு காலம். ஸோ அதை செவ்வாயும் பார்க்கறாரு. இங்க கோச்சாரத்திலையும் சனி வந்து இங்க இருக்குது. ஸோ அதனால வந்து இவருடைய ஜாதகம் சிறப்பா இருக்கு, வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ அடுத்து செகண்ட் ஆப்ஷனா இருக்கக்கூடிய போட்டியா இருக்கக்கூடிய நம்ம செகண்டா எடுத்துக்கிறது ஏடிஎம் கெலஜி பிரேம்குமார் ஜாதகம். ஸோ மீனாட்சி மிஷன்ல மருத்துவராக படித்தவர், குன்றத்தூர் மாதா மருத்துவ கல்லூரியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து மருத்துவராக பணி செஞ்சுட்டு இருக்காரு. இவருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு தசையில சந்திர புத்தி நடக்குது. இவர் ஜாதகத்துல பஞ்சமகா புருஷத்துல ஒன்று கூட கிடையாது. ஆனா ஜாதகத்தில் லக்னத்தில் புதனும் லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் சனியும் திக்பலமா இருக்கிறது. அதே மாதிரி அம்ச அம்ச கட்டத்தில் சந்திரன் என்ற இடத்துல ராசி கட்டத்துல சந்திரன் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆத்ம அதாவது வக்கு வர்க்கோத்தமம் அடைகிறது. ஸோ அந்த கிரகம் பலம். அதனாலதான் இந்த தொகுதிகள்ல வந்து இவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ ஆனா இந்த ஜாதகமா அவர் ஜாதகமா பார்த்தா நல்ல ஜாதகம், பட் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? டிஆர் பாலுன்ற ஒரு அற்புதமான ஒரு ஜாதக அமைப்பு கொண்டவரை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கும்பொழுது இல்லை. அதன் காரணமாக ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக நமது கணிப்பு. ஸோ sri perumbuthur பா நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு டி ஆர் பாலு அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதே நம்முடைய கணிப்பாக இருக்கிறது. ஸோ டி ஆர் பாலு அவர்களுக்கு ஸ்ரீ பாலாஜி ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் டி ஆர் பாலான ஒரு கம்ஃபர்டபுளான ஒன்றரை ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேல ஒரு கம்ஃபர்டா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படி ஜெயிக்கும் பட்சத்தில் எல்லாருக்கும் முன்னாடி நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். ஸோ நேர்களே நேர்களே இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் இருந்தாங்கன்னா அவங்க அரசியலில் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒட்டுமொத்தமா யார் ஜெயிப்பான்ற வீடியோ, மோடி அவர்கள் ஜெயிப்பாரா ராகுல் அவர்கள் ஜெயிப்பாரான்ற ஒட்டுமொத்த காணொலியும் போட்டிருக்கோம். ஸோ அதையும் வாய்ப்பு இருந்தா பாருங்க. அதே போல இந்த சேனல், இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க, இது வரைக்கும் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குறிப்பா பாலிடிக்ஸ்ல நீங்க இருக்கீங்க, நீங்க வந்து பாலிடிக்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வேர்ல்டு கப் வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம், வேர்ல்டு கப்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு உங்கள் ஜாதகம் அரசியலுக்கு யோகமா, அரசு உங்கள் ஜாதகம் அரசியலில் வெற்றி பெறுமா அப்படின்ற மாதிரி ஒரு பதிமூணு வீடியோ போட போறேன். ஸோ கவுன்சிலர், மேயர், எம்எல்ஏக்கு யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எம்பி யார் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஜாதகங்கள் ஆராய் ஆய்வு ஜாதகங்கள்லாம் போடுவேன். அதை வச்சு உங்கள் ஜாதகத்தை நீங்களே பொருத்தி பார்த்துக்கலாம், கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் அரசியல் வெற்றி பெறுவாரா நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. எப்படி ரஜினி சாருக்காக வீடியோ போட்டோமோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் முதல் வாரம் விஜய் சாரை பத்தி வீடியோ போடுவோம். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஸோ அரசியல் ஆர்வம் இருக்குங்க இந்த சேனலை பாருங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.